நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்தா நம்ம எழில் இருக்கார்ல, எழில் வந்து சுடரை வந்து காப்பாற்றிட்டாங்க. அவங்க வந்து மூச்சு பேச்சே இல்லாமல் இருந்தாங்க. கடைசியில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் தான் காப்பாற்றிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம சாரதாம்மா இருக்காங்கல்ல, அதாவது இந்துவை வந்து தூக்கி வளர்த்தாங்களா அந்த ஆசிரமத்தில் இருந்தவங்க வந்து கண்ணு முழிச்சிட்டாங்க, உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு பக்கம் இந்து, ஒரு பக்கம் வந்து நம்ம எழில், ரெண்டு பேருமே சேர்ந்து தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த காட்டுக்குள்ளே தேடும்போது வந்து நம்ம சுடரோட அந்த துப்பட்டா வந்து கிடச்சிருது. ஐயோ, இது சுடரோட துப்பட்டா தானே, கண்டிப்பாக சுடர் வந்து இந்த ஏரியாவில் தான் எங்கேயோ இருக்கா, கண்டிப்பாக அவளை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மும்முரமாக தேட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா இந்து பயங்கரமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம இவர் எழில் வந்து தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்து ஆல்ரெடி வந்து வேகமாக தேடி அந்த இடத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்குள்ளே தான் வந்து சுடர் இருக்கா, இதுக்குள்ளே தான் இருக்கா, எப்படி இப்போ நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாலையும் தோண்ட முடியாதுல்ல. அதுபடி பார்த்தா எழில்கிட்டையும் சொல்ல முடியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுடர் இங்கே தான் இருக்கா, இங்கே வாங்க இங்கே வாங்கன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா நம்ம அந்த நேரத்தில் பார்த்தா எழிலுக்கு வந்து சத்தம் கேட்டுருது. யாரோ இந்த பக்கம் கத்துற மாதிரி கேட்குது, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திடு திருன்னு ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு பார்த்தா இந்த பக்கம் தான் சத்தம் கேட்டுச்சு, யாரோ நம்மளை கூப்பிட்ட மாதிரி தெரிஞ்சுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ சுடர், உன்னை இந்த பெரிய காட்டுக்குள்ளே நான் எந்த பக்கம் போய் தேடுவேன் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து முட்டி போட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு இடத்துல முட்டி போட்டு அழுது கையை கீழே வைக்காங்க. அந்த இடத்துல பார்த்தா அவர் கைக்குள்ளே வந்து அந்த புல்லெல்லாம் வருது. எப்படி இந்த புல்லெல்லாம் வருது? எல்லா புல்லும் வந்து முளைச்சி தானே இருக்கும், நம்ம பிடுங்கினா தானே வரும். இந்த புல்லு மல்லு எப்படி நம்ம கைக்குள்ளே வருது? கண்டிப்பாக இந்த இடத்துக்குள்ள தான் புதைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சுற்றி முற்றி தேடுறாரு. அங்கனக்குள்ளே பார்த்தா ஒரு மம்பட்டி இருக்குது. சரி, இதை வச்சு தோண்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தோன்றாங்க. கடைசியில் தோண்டி பார்த்தா தான் தெரியுது, உள்ளே வந்து அந்த ட்ரம்முக்குள்ளே வச்சு நம்ம சுடரை வந்து ஆணி அரைஞ்சது வந்து அவங்க கண்டுபிடிக்காங்க. சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த அந்த ட்ரம்முக்குள்ளேருந்து சுடரை பார்த்தா சுடர் வந்து ரொம்ப மயங்கி போய் கிடக்காங்க. சுடர் எந்திரி எந்திரி, நான் பேசுகிறது கேட்குதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியில் பார்த்தா சுடருக்கு வந்து கேட்கவே இல்லை. அவங்க வந்து மயங்கிட்டாங்க. உடனே வெளியில் தூக்கிடுறாங்க. தூக்கி வச்சுட்டு சுடர் எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்செல்லாம் அமுக்கி பார்க்காங்க. அவங்கள்ட்ட வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. உடனே வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஆம்புலன்ஸ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷன் எல்லாம் அனுப்புகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் வந்து அந்த லொக்கேஷனுக்கு வந்துடுது. வந்த உடனேயுமே நம்ம சுடரை தூக்கி அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. போன உடனே டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க நடந்ததெல்லாம். இந்த பொண்ணு வந்து மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்குது, ஒரு ட்ரம்முக்குள்ளே வச்சு அடைச்சிட்டாங்க, டக்குன்னு காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவருக்கு வந்து அந்த டாக்டருக்கு வந்து நம்ம எழில வந்து தெரிஞ்சிருச்சு. சார், ஆல்ரெடி நீங்களே ஒரு பெரிய ஆஸ்பத்திரியோட எம்டி தானே, உங்கள் ஹாஸ்பிட்டல்லையே நிறைய வசதியெல்லாம் இருக்கே, அப்படிங்கும்போது எதுக்கு எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், இப்போ அதை வந்து விளக்குறதுக்கு என்கிட்ட நேரம் இல்லை, உடனே போய் அந்த பொண்ணை வந்து காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. சரி சார், அவசரப்படாதீங்க, நான் அந்த போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லா செட்டப்புமே பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து எழில் வந்து உள்ளே போயிடுறாரு.
எழில் வந்து உள்ளே போனவொடனே எழிலும் சேர்ந்து பார்க்குற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. கன்னத்தெல்லாம் தட்டி பார்க்காரு, கண்ணெல்லாம் திறந்து பார்க்காரு. அடுத்து ஒரு அயன் பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதில் ஜெல்லு மாதிரி தடவி நம்ம ஹார்ட் இருக்கிற இடத்துல வைப்பாங்கல்ல, வச்ச உடனே அவங்க வந்து ஒரு மாதிரி தூக்கி தூக்கி போடுவாங்களா, அது மாதிரிலாம் வைக்காங்க. நம்ம சுடருக்கு வந்து தூக்கி தூக்கி போடுற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் அவங்க வந்து நார்மல் நிலைமைக்கு வரையே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திருப்பி ஊசியெல்லாம் போடுறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க. திருப்பியும் அது ரொம்ப நேரமாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் பார்த்தா அவங்களுக்கு வந்து மூச்சு வர ஆரம்பிச்சிருது. அந்த மீட்டரில் வந்து காட்ட ஆரம்பிச்சிருது. சார் சார் மூச்சு விட்றாங்க சார், இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த டாக்டர் சொல்கிறாங்க. ரொம்ப thanks sir, இப்போ தான் எனக்கு உயிரே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் சொல்கிறாங்க. என்ன சார் இது காரணமே நீங்கள் தான் இதுக்கெல்லாம் பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி புகழ்ந்துக்கிறாங்க. அதுக்கடுத்து வெளியில் வராங்க. வெளியில் வந்து பார்த்தா இந்து அந்த நேரத்தில் வந்து நம்ம சுடரோட அப்பா வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. சுடரோட அப்பா வந்து போய் கேட்காங்க, எப்பா என்னப்பா ஆச்சு, தம்பி காப்பாற்றிட்டீங்களா, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கண்ணீர் விட்டுக்கிட்டு அந்த இடத்துல அமைதியாகவே எழில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பின்னாடியே வந்து டாக்டர் வராங்க. டாக்டர் வந்த உடனேயும் டாக்டர் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எழிலோட அப்பா வந்து போய் கேட்காங்க. எல்லாமே சாரால் தான், சார் மட்டும் இல்லைன்னா இந்த நேரத்தில் காப்பாற்றிருக்க முடியாது, அவர் தான் கரெக்டான நேரத்தில் கொண்டு வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த டாக்டர் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்தா ரெண்டு பேருக்கு வந்து பெருமூச்சே வருது. அதுக்கடுத்து ரெண்டு பேருமே உள்ளே போய் பார்க்குறாங்க. அதுக்கடுத்து நம்ம இந்து போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ என்னை விட்டு போயிரியோன்னு ரொம்ப பயந்துட்டேன், நல்ல வேளை நீ போகலை, எப்படியோ எழில் சார் வந்து உன்னை காப்பாற்றிட்டாரு, அது மட்டும் இல்லாமல் உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது, உன்னை காப்பாற்றுறதுக்கு எழில் சார் இருக்கார், உனக்கு எதுனா உனக்கு அழுகிறதுக்கு பார்க்குறதுக்கெல்லாம் அப்பா இருக்கார், எனக்கு அப்படி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டலில் தான் நம்ம இவர் சேர்த்துருக்காங்க. ஆசிரமத்தில் வந்து இந்துவை எடுத்து வளர்த்தாங்க சாரதா, அவங்கள வேறு அந்த ஹாஸ்பிட்டல் தான் சேர்த்துருக்காங்க. அவங்கள ஒரு சைடு காட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து நம்ம இந்துவோட அப்பா இருக்காங்கல்ல, அதாவது சுடரோட அப்பா வந்து சுடர்கிட்ட போய் பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. நீ வந்து இன்னும் 2-3 மணி நேரத்தில் எந்திரிச்சிருவேன்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து உயிரே போயிடுச்சுமா, உனக்கு எதுவும் ஆயிருமோ என்னன்னு வந்து நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம இந்து இருக்காங்கல்ல, இந்து வந்து அங்கிட்டு போகிறாங்க. போகிற வழியில் வந்து சாரதாவை பார்த்துடுறாங்க. இது சாரதா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்க்குறாங்க. அந்த அம்மா வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்க. சாரதாம்மா எதுக்கு சென்னைக்கு வரணும், என்ன ரீசன், இப்போ யார்கிட்ட போய் கேட்குறது, நம்ம பேசுகிறது யாருக்குமே கேட்காது, நம்ம போய் எப்படி இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து தான் ஒரு நர்ஸு வந்து வராங்க. நர்ஸு வந்துட்டு ஊசியை போட்டுட்டு, உனக்கு வேறு 6 வேளை டெய்லி 6 வேளை ஊசி போட வேண்டியிருக்கு, கோமாக்கு போயிட்டேன், உன்னை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸு வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க. என்னது சாரதாம்மா வந்து கோமாக்கு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்துக்கு அப்போ தான் தெரியுது. உடனே ஷாக் ஆகிட்டு, சாரதாம்மா என்னம்மா ஆச்சு உங்களுக்கு, எந்திரிங்கம்மா எந்திரிங்கம்மா, நான் தான் இந்து வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. சாரதா அம்மா வந்து கோமாவே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா மெதுவாக வந்து சாரதா அம்மா வந்து லேசாக கண்ணை திறக்காங்க. அதை வந்து நம்ம இந்து வந்து பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு சாரதாம்மா கண்ணை திறந்துட்டீங்களா, நான் பேசுகிறது கேட்குதாமா கேட்குதாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சாரதாம்மா வந்து லேசாக ஓர கண்ணால் இங்கிட்டு பார்க்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம சுடரோட அப்பா இருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே சுடரப்பா சுடரப்பான்னு சொல்லிட்டு கையை காட்டிட்டு கத்துற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இந்துக்கு டவுட் வந்துடுது, எதுக்கு இவர் வந்து சுடரோட அப்பா பார்த்து கையை காட்டுறாங்களே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.